காரம் இல்லையா? இந்த மிளகாய் இனிப்பாக இருக்கும் என்று நம்புகிறேன். அஃப்கு, கற்பனையில் வாழு. நீயுடைய மிளகாய் குறைந்தது எனது மிளகாயை விட சின்னது. நான் பெற்ற பெரியதை காண்டீர்களா? இதை கையாள முடியாது. கேண்டி, சரி, நீ முதலில் போய்விடு. இல்லை சூசி, சரி, எனது மிளகாய் சிறியது, எனவே நான் அதை விரைவாக சாப்பிட முடியும். நான் ஒரு வலுவான பெண், எனவே நிச்சயமாக அதை சமாளிக்க முடியும்.
ஆஹா, நான் என்னை அதிகமாக மதித்து விட்டேன்.
ஸ்வாபம், நான் உங்களை எப்படி குளிர செய்ய என்பதை அறிவேன். அதை பன்னி கோலத்துடன் செய்ய சிறந்த வழி. ஆமாம்.
ஒரு கட்டி போதவில்லை, எனக்கு இன்னும் வேண்டும்.
ஓ, அவர் யார்?
வா, அவள் உறைய போகிறாள்.
ஆமா, சரி.
நீங்கள் என்னை கிண்டல் எடுக்கிறீர்களா? நான் சுமார் சாவதற்கு தீயில் சிக்கினேன்.
முடியாது.
எனவே குளிர் குறித்து என்ன பதைபதைக்க மாட்டேன். குமானி, இது மிளகாயை உன்னால் முயற்சிக்க வேண்டிய உன் நேரம். ஆம், சரி. இல்ல, இது எவ்வளவு கடினம் என்று உனக்கும் தெரிந்திருக்கும். சரி, போகலாம். அது காரமானதில்லை. சரி, நல்லது. ஜியாந்தா புகை, ஏன் புகை? ஓ ஐயையோ, இந்த நிலையில் ஒரு நிபுணர் தீயணைப்பாளர் மட்டும் உதவ முடியும். கெண்டி, இங்கு முழு அறையையும் எரித்து விடாமல் தடுக்க உனக்காக சற்று தண்ணீர் கொடுக்கிறேன். ஓ, அதனால் மிகவும் நலமாக உணர்கிறேன். சரி, நான் காப்பாற்றப்பட்டேன்.
நான் முடித்து விட்டேன். சரி, இன்னும் ஒரு மிளகாய் மட்டும் உள்ளது.
வேறு வேறு வேற. இது எம்மாவின்.
அப்பா,
ஓ பெண்களே, இது மோசமாக உள்ளது. பெண்களே, எனக்கு உதவி வேண்டும். எனக்கு தண்ணீர் கொடுங்கள். வடை பிடிக்காமல் இருங்கள்.
ஓ, இல்லை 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 இல்லை.
வாங்க போகலாம்.
இங்கே என்ன நடந்து கொண்டிருக்கிறது? உஃப், ஓ, நான் நினைக்கிறேன் அந்தவற்றை இப்போது.
உங்கள் தீயை அணைக்கவும்.
ஆஹா ஆஹா, நீ டைம்லி வந்துட்ட. நிச்சயமாக இங்கே புரிஞ்சிட்டு இருப்பேனே. ஆஹா, நன்றி. ஏன் எனக்கு இதை மிக குறைவு? ஏனெனில் நான் உன்னிடம் எல்லாமே உள்ளது.
சுழல்கிறது.
அப்படின்னா 1 அல்லது 2.
என் காசோலை.
உண்மையில்
இந்த குமிழ்களை பாருங்கள். ஓ ஓ அடே, நல்லா இருக்கு. என்கிட்ட அமெரிக்க $5 இல்ல போலும்.
ஓ, நான்
சரி, எஞ்சியவற்றை நான் நக்கலாம்.
ஒரு மிகுந்த
ஓ, சரி.
நானே முடித்தேன் பாசங்களே, நானே உண்மையிலே முடித்து விட்டேன். உங்களின் முறை. இறுதியோன்ஸ் பாருங்க, எவ்வளவு ஊட்டமிக்கமா இருக்குது.
அடடா, இது சீமான் கலந்து பிங்க் கலவையைப் போல தெரிகிறது. சரி, நான் இதை முயற்சி செய்ய போகிறேன்.
சுவையாக யுவன் துந்தி ஹாவ் பாருங்கள்.
ஓ ஓ இல்லை, ஓ அது அருவருப்பானது. அது ஃபப்லஸ். அது ஒரு
முகக்கவசம். ஓ ஆம், அது நன்றாக இல்லை. ஆனால் அதில் ரசிக்கத்தக்கது எதுவும் இல்லை. கேண்டி, எப்படி இருந்தாலும் நீங்கள் உங்கள் சர்க்கரை நிரப்பிய கையையும் முயற்சி செய்யுங்கள். சரி, அதை முயற்சி செய்யலாம். என்ன டாம்ரி ஃப்ளிக்கம் இருக்குது. அது என் வாய்க்குள் தின்றுட்டால் அது உள்ளே செல்லாது. எனவே மாறுபட்ட முறையில் செய்ய வேண்டும். இப்படியே. ஓ ஆமாம், இதோ சென்று கேண்டிருக்கிறோம். பிரபலம். இதை பாருங்கள். அற்புதம். இது அற்புதமாக சுவைக்கிறது. ஓ, அதுவே நடுங்குகிறது. அதை நோக்கி பாருங்கள். அது மிகவும் பெரிதாக இருக்கிறது. கம்பம் உண்மையில் நல்லது. ஓஹா, என் கைகள் மேசைக்கு ஒட்டி கியாண்டு விட்டன என்பதை தவிர.
அதனால் இது நமக்கு கூடுதல் கம் ரொம்ப சிறப்பாக இருக்கும் வாய்ப்பு. ஹுரே!
மேலதிகம். அது எனது.
எனக்கு பூங்காற்றுகள் பிடிக்கும். ஆனால் என் பூங்காற்று ஏன் இவ்வளவு சிறிது?
இது பெரியதும் மேலும் வேடிக்கையாகவும் உள்ளது.
என் ஒன்று. என் பலூன் தான் பெரியது. இதற்குள் என்ன இருக்கிறது என்கிற கேள்வி வந்தது. நாம் சிறிய பலூனை முதலில் தொடங்குவோம் என MC யோசிக்கிறேன். சரி, இதற்குள் ஏதோ ஒரு இனிப்பு உள்ளது என்று நினைக்கிறேன். இதை தெரிந்து கொள்ள நீளமான ஊசி பயன்படுத்தப் போகிறேன். ஆமாம், இதில் சாக்லேட் மிட்டாய் இருக்கு. நான் அவைகளை மிகவும் விரும்புகிறேன்.
ஆமாம்பா. உங்களுக்காக இந்த கதவை மூடுங்கள். இப்போதுதான் நான் இதை பச்சையமாக்கிக் கொள்கிறேன். ஓ ஓ, இது என்ன பொருள்? நான் ஏன் மாவை எடுத்தேன்? இது அருவருப்பாக உள்ளது. இது நகைச்சுவையாக உள்ளது. நகைச்சுவையாக இல்லை. குறிப்பாக பாதி மாவு என் முகத்தில் சிவந்திருந்ததை கணக்கு எடுத்தால் மன்னிக்கவும். நான் உங்களுக்கு இதை சரி செய்ய போகிறேன்.
சரி, உன்னை துப்புரவாக்க வேண்டியது மட்டுமல்ல, நான் என்னை துப்புரவாக்க வேண்டும்.
சூசி, நீயே ஒரே ஒருத்தி.
இடது.
அந்த பலூனுக்குள் நிறைய சுவையான கேண்டி உள்ளது என்று எனக்கு ஏதாவது சொல்லுகிறது. நான் அதை கண்டுபிடிக்கப் போகிறேன்.
சரி, நாம இத புதரிக்க முயற்சி செய்வோம்.
சரி, நீங்களால் கண்டிப்பாக எதுவும் பெற முடியாதவாறு நான் அற்புதமாக விரைவாக மிட்டாய் சாப்பிடுவது தெரியும். நான் இதை வாக்கும் கிளீனர் குழாயை பயன்படுத்தி செய்ய இருக்கிறேன்.
ஆமாம், அற்புதம்.
அது அற்புதமாக இருக்கிறது. நீ லோபி, நீ சற்று. வாவ், இனிய ஹாகி வகி. எனக்கு பெரியதொரு ஒன்று உள்ளது. இல்லை, எனக்கு பெரியது கிடைத்தது. பெண்களே, அதை நான் உண்ண வேண்டுமா? நின்று விடுங்கள். முதலில் அதை நான் சாப்பிடுவேன். இந்த சுவையான நீல கிரீம் மூலம் நான் தொடங்குவேன்.
அதை பார். ஒரு முயற்சி செய்யலாம்.
வாவ், இது உண்மையிலும் மிகவும் நல்லதாக இருக்கிறது. இது மிகவும் ருசியானது. சீக்கிரம். சரி, நான் முடித்து விட்டேன். கேக் சாப்பிட்டு விட்டேன். ஆனால் இப்போது எம்மாவின் முறை. போ எம்மா. அப்படிதான் நான் கூட ஒரு மேசை முள்ளி மற்றும் கத்தி கொண்டிருக்கிறேன். அதற்கெல்லாம் என்ன வீணம்? அப்படிப்பட்ட அற்புதமான கண்டுபிடிப்பு ஒன்று இருக்கிறது. அப்படி என்றால் ஒரு முனை ஆளை பற்றி கொள்கிறேன். விரல். அதனால் என்னை என்ன இருந்தாலும் சும்மாவே சாப்பிடலாம்.
Holidays from light.
நான் இங்கே இருக்கிறேன். ஜோயி. டி.
ஆஹா, எளிமையான கைலாக சுவை.
இதுவே அபாரமாக இருந்தது. என் வாழ்க்கையில் விருந்துண்ட பொழுதுவாத இனிய உணவிது. காண்டி வா. ஆஹா, நான் கேக் சாப்பிடும் முன் என் பிறந்த நாளை கொண்டாடப் போகிறேன். நான் செய்து போகிறேன்.
விழாத தீபம் ஒன்று ஊதுவோம்.
சரி, என்னை
நீங்க விருப்பப்படுகிறீர்கள் மற்றும் இங்கே நாம் போயிருக்கிறோம். ஏ, எனக்கு மகிழ்ச்சியான பிறந்த நாள். ஓ சரி, ஒரு காந்தி மகிழ்ச்சியான பிறந்த நாள். எல்லாருக்கும் நன்றி. ஓ, இது அற்புதம். ஓ ஆம், நான் அனைவருடன் பகிர்ந்து கொள்வேன். இதோ உங்களுக்காக, உங்களுக்காகவும் மற்றும் ஓ ஓ சரி, அமைதியா? ஓ சரி, எனக்கு மிகவும் சிறிய PB8 கிடைத்தது வருத்தகரமாக உள்ளது. சரி, எப்படிதான் இருந்தாலும் ஏ நண்பர்களே, எங்கள் சேனலுக்கு
கீழே உள்ளதை பற்றி சுவாரஸ்யமாக இருக்கிறது. இந்த அளவிலான நொச்சளிக்காத பெரிய லாலிபாப்பை நான் இதுவரை பார்க்கவில்லை.
என்னுடையது கூட சுமார்தான், ஆனாலும் அது பெருசா இல்ல.
பெண்களே, இந்த முறை நிச்சயமாக நமக்கு அதிர்ச்சியாக நடந்தது. ஆனால் எல்லா தவறுகளிலும் கிட்டியே மிகவும் அதிர்ச்சியாக இருந்தாள்.
அது சரி, ஆனால் நீ CEO ஸ்பான்சையாவாக வேண்டும். ஏனெனில் உன்னிடம் சிறிய ஒன்று உள்ளது. அதை முயற்சி செய்வோம். நான் வாந்தி எடுக்காது என்பதை நம்புகிறேன். இது இத்தனை ருசியாயிருக்கும் என நினைக்கவில்லை.
எனக்கும் அப்படி
உதவுங்கள்.
மேற்கோள் உயிரடைவதாக வந்துள்ளது.
தோன்றுகிறது.
இது அருவருப்பாக உள்ளது.
என் வாயில் ஈ இருக்கிறது. நீ என்ன சிரிக்கிறாய்?
ஓ, அதுவே நான் பயப்படும் விஷயம். அந்த தேரை இழைத்தால் நன்றாக இருக்காது. ஆனால் லாலிபாப் உண்மையாகவே ரொம்ப சுவையாக இருக்கிறது. அதை விரைவாக உண்ண விரும்புகிறேன். ஓ, நான் உள்ளே அமைத்து வைத்திருந்த அதிர்ச்சியை முற்றிலும் மறந்துவிட்டேன் என்று நினைக்கிறேன். இது ஒரு உண்மையான தேள். அவன் என்னை மூக்கில் குத்தியிருக்கிறான். ஓ, இது வலிக்கிறது. என் ஏழை மூக்கு. அவங்களும் சிரிக்கிறார்கள். கேண்டி, அதே விதி உன்னை காத்திருக்கிறது. அந்த ஏன் மீன் எனக்கு அழுக்கினை ஏற்படுத்தாது. இது வெறுப்பூட்டுவதுதான். மேலும் நீ சரிதான் சொன்னாய். லாலிபாப் உண்மையில் மிகவும் ருசியாக இருக்கிறது.
ஓ, வேற என்ன?
என்னிடம் ஒரு யோசனை இருக்கிறது. ஹாலி, அவள் சாப்பிடும் போதே நாம் விளையாடலாம். நான் கடியா விரும்புகிறேன்.
பாலி, தூங்காமல் இரு, எழுந்திரு. நான் சொல்றேன், கேண்டி முடிவடைய போகுது. நான் இதுக்காக இவ்வளவு நேரம் செலவிடுறதேன்? இந்த லாலிபாப் வெரைத்துட நிறைய நல்ல வழி இருக்கு. அதை கவனமாக ஜாக்கிரதையா பண்ணு. தப்பே பெண்களே, நீங்கெல்லாம் என்ன ரொம்ப இருக்க வேண்டாம். அது ரொம்ப அருமை, பூரணமாக. எனக்கும் கொஞ்சம் மீதமும் இருக்கு. மீனை பற்றி என்ன? நீ அதை மறந்துடுவாய் என நம்பினேன்.
அதை பற்றி அதனால் மட்டும்
கோரமாக உள்ளது. இதன் வாசனை கெட மெம்பர் ஸ்பெசிபிக் பொபியா. இது உயிரோட இருக்கிறது. மேலும் இது என்னை மிகவும் வலியாக அடிக்கிறது.
காண்டியை மீன் உருவாக்கியது.
பல வேளையிலும் இல்லை. இதுக்காக நான் இப்போதே அதை சாப்பிட போகிறேன். ஐயோ, நான் கொஞ்சம் அவசரப்படுகிறேன் என்று நினைக்கிறேன். ஏனெனில் இது மிகவும் அருவருப்பானது. நான் கிட்டத்தட்ட உமிழ்வு செய்தேனே. நீ அதை முடிக்க வேண்டும். அதை வேகமாக செய்ய எப்படி என்று எனக்கு தெரியும்.
முடிஞ்சது. அது அருவருப்பாக இருந்தது.
அது வலிக்கிறது. அடுத்த முறை கவனமாக இருக்க முடியுமா?
ஆனா இந்த முறை நான் தான் முதலில் மூடிய திறக்கிறேன். சரி.
எனக்கு ட்விக்ஸ் உடனே பிடிக்கும்.
இது சின்னது. நான் அதிர்ஷ்ட குறைவாக இருந்தேன்.
ஆஹா, பாருங்கள், நான் எவ்வளவு பெருதியானதாக பெற்றேன். அந்த காரணத்திற்காக என்னை ஈர்க்கிறது. ஒரு சாக்லேட் பார் சாரா. ஆனால் நீ முதலில் அதை சாப்பிட வேண்டியதுதான். மகிழ்ச்சியுடன் என் சாக்லேட் குறைந்தபட்சம் மிக சுவையாக இருக்கும் என்று நம்புகிறேன். கைகளால் அதை சாப்பிடுவது கடினம் என்பதால் நான் கயிறுகளை கொண்டு பரிசோதிக்கிறேன்.
முயற்சி செய்து பார்ப்போம்.
மிகச் சுவையாக உள்ளது. இது உண்மையில் மிகவும் நல்லது. அது விரைவாக தின்றுவிடும் நினைக்கிறேன். சரி, இப்போது நானும் இந்த பெரிய சாக்லேட் பார் மிகவும் ருசிக்க வேண்டும் என்று மிகவும் விரும்புகிறேன். லீலா, நீ காந்தி பேப்பைகளை எகிற்றுக் கொண்டே இருக்கிறாயே, அது நல்லதல்ல. நான் அதை விரைவில் கடிக்க வேண்டும். இது நம்ப முடியாத அளவுக்கு சுவையாக உள்ளது. நான் அனைத்தையும் ஒரே நேரத்தில் சாப்பிட வேண்டும். நாளைக்கு பொருந்து.
நீங்கள் எங்களுக்கு சாக்லேட்ல நிரப்பவிருக்கிறீர்களா?
நீ சுவையான சாக்லேட். அது ஒரு கெட்ட விஷயமா? நான் களைப்பாக இருக்கிறேன்.
முடியாது. நான் ஐகான் கார்டு முடிக்க வேண்டும்.
உங்களுடைய பிரச்சனை செல்தா.
நான் மறுபடியும் சொல்கிறேன், ஒரு பொருளை மிகவும் சீக்கிரமாக எப்படி சாப்பிட வேண்டும் என்பதற்கான ஒரு வழியை நான் அறிவேன். அது வேலை செய்யவில்லை. இப்போது இது வேலை செய்து. எனக்கு உதவி தேவை. என்னுடைய கழுத்து பற்றி என்ன? கவலைப்படாதே, உனக்கு நல்லாக தான் பொருந்துகிறது. சரி, இப்போது எனக்கு சாக்லேட் சாப்பிடுவதற்கான நேரம். ஆனால் முதலில் லைலாவை வஞ்சிக்க இதை பயன்படுத்த வேண்டும். நான் காட்சியாக பள்ளி இருந்தாடும் அம்பையரை போல இருக்கிறேனா என்று ஆச்சரியமாக இருக்கிறேன்.
ஆமா, ஏன் இந்த பொருட்கள் வட்டமாக இருக்கின்றன?
சரிக்கே, அப்ப நான் எல்லாரையும் மகிழ்ச்சி அடைய செய்தேன். இல்ல நான்.
உங்களுக்கு சாக்லேட் வேண்டுமா? ருசிகரமானது. முடிவில் ட்விக்ஸ் போல குளிர்ச்சியானது எதுவும் இல்லை.
ஓ my God.
உங்கள் விரல்களை லிக் செய்வதற்கே மீதம் இருக்கிறது.
இந்த நேரத்தை வீணாக்குவது என்ன அர்த்தமற்ற செயல்?
என்ன? ஆனால் தர்பூசணி விதைகள் உணவுக்கு உதவாதவை அல்லவே. எனக்கு ஒரு நிஜமான தர்பூசணி, அதிகப்படியாக அதன் ஒரு பகுதி இருக்கிறது. மேலும் எனக்கு முழு தர்பூசணியுமே இருக்கிறது. ஆனால் நான் பாலிக்கு முதலின்மையை கொடுக்க ஒப்புக்கொண்டேன். ஆம், ஏனெனில் நான் மிகவும் பசித்திருக்கிறேன். சுவையாக இருக்கிறது. ஒரு சுவராசியமான மற்றும் இனிமையான தர்பூசணி. விதைகளை எங்கே வைக்க வேண்டும்? நினைக்கலாம்.
லாலா, உதவிகரமாக இரு. வாவ், ஃபாலி, உனது விதைகள் எனது தர்பூசணிக்காயின் ஓட்டையை குத்திவிட்டது. இப்போது எனக்கு தெரியும், எனது தர்பூசணிக்காயின் உள்ளே நிறைய நிறமாலியான கன்றிகள் உள்ளன. மேலும் அந்த இனிப்பு பொழுதுகள் மிகவும் ருசியாக இருக்கிறது. ஏன் காத்திருக்க வேண்டும்? நீ அனைத்து இனிப்புகளையும் உடனடியாக சாப்பிட வேண்டும். ருசி ஏதோ ஒன்று இந்த தர்பூசணியின் தோல் இதன் உள்ளே உள்ளதைப் போலவே ருசியானது என்று சொல்கிறது. இது உண்மையானது. நான் மிகவும் மகிழ்ச்சி அடைந்துள்ளேன். நான் எவ்வளவு அதிர்ஷ்டசாலி.
விட்டது.
சரி ஜாரா, உன் விதை நேரம் வந்துச்சு. ஒரு தர்பூசணி விதையை சாப்பிடுவது விசித்திரமாக இருக்கிறது. அது ருசியானதல்ல.
ஆனா அதை கொண்டு என்ன செய்ய முடியும் என்பதை காற்று.
நான் என்னை நீர்மேல் பழத்தை சாகுபடி செய்ய முடியாதா? எனது பாட்டி என்னை தாவரங்களை கவனிக்க சரியாக கற்றுத்தந்தார். சாரா, ஜாக்கிரதை, நீ மண் அனைத்தையும் மேசையின் மேல் சிதறப் போகிறாய்.
அவள் என் வாய்க்குள்ளும் வந்துவிட்டாள்.
நீங்கள் இங்கே ரோலர் ஒரு சவுத் கேச்சிங் வைக்கணும். அது அங்கே இருக்கணும். அப்புறம் நான் நீர் ஊற்றுவேன். சுடிக்கணும்.
பார்ப்போம். மிக வேகமாக நடந்துவிட்டது.
ஆ வா.
அவளால் அதை செய்ததாக நான் நம்பவில்லை. என்ன?
டாடா, தர்பூசணிக்காய் வளர்ந்து விட்டது. இப்போது இதை பறிக்க எல்லாம் தயார். வாருங்கள். இறுதியாக நான் ஒரு புதிய இனிப்பான மற்றும் சதைப்பற்றான தர்பூசணிக்காயை பெறுவேன். ஜாரியான்ஸ், நான் சோம மகிழ்ச்சி அடைகிறேன். சாரா, நீ ஜோம் நகைச்சுவையா இருக்கிறாய். ஆகவே
ஆம், சரி, ஆ, சரி.
ஹே, என்ன செய்கிறீர்கள்?
என்ன? ஓ, இனிமேல் முடியுதா?
மூடி. அதை கிடக்க விடு. சரி, உன்னுடையதை சாப்பிடு. நான் என் மூடியை எடுத்து விடுகிறேன். இதற்கே ஆஹா, சுவையான சிவப்பு நிறம். என்ன? உன் கேண்டி மூடி. ஓ, நான் மன்னிக்கவும். ஆனால் அங்கே என் சிபா சிப்ஸ். நம்மால் அதை கவனிக்க வேண்டும். நல்ல சுவை, ஆனால் கடிக்க முடியாது.
இவர் மீண்டும்.
உன்னை மீண்டும் பிடித்து விட்டோம். வாங்க, தொடங்கு.
ஓ, என்ன? நான் ஒரு யோசனையை கண்டுபிடித்தேன். நான் கண்ணாடிகளை எடுத்துக்கொள்கிறேன். மேலும் கண்டிப்பாக சுத்திகிரையையும். நீ என்ன செய்ய போகிறாய்? நீ இப்போதே பார்ப்பாய். ஓ ஆம், அது அற்புதமாக இருந்தது.
அவங்க உள்ள இருக்காங்களா?
முழு சீஸின் துண்டை உயர்த்த தேவையில்லை. நான் இதை துண்டுகளாக எடுப்பேன். முயற்சி செய்யலாம். மிகவும் இனிப்பானதும் சுவையானதுமாயிருக்குது. வாயிலே உருகி விடுகிறது. அருமையான சுவை, மிக இனிப்பு. நான் அனைத்தையும் சாப்பிட போகிறேன். ரொம்ப அற்புதமான சிபாசாப்ஸ். அது KHMT முடிஞ்சிச்சு. அது அற்புதமாக இருந்தது. மற்றும் கடைசி கசிவு. ஓ, எனக்கு இது ரொம்ப பிடிக்கும்.
நான் தான் மிகவும் வேகமாக உள்ளவன்.
அது என்ன? ஏன் இவ்வளவு சிறியது? என்னிடம் ஒரு சாதாரண கோலா இருக்கிறது. உன்னிடம் என்ன இருக்கிறது? என்னிடம் பெரிய பாட்டில் கோகோ கோலா இருக்கிறது. ஆம், எனக்கு பெரிய பரிசு இருக்கிறது. உன் மைக்யூரோ கோலாவை குடிகொள். சரி, பாட்டிலை திறக்கிறேன். எவ்வளவு கவர்ச்சி!
காத்திரு, அது கோலா இல்ல, அது ஜெல்லி.
நல்லா, இது ரொம்ப ருசியான உணவு. ரொம்ப அழகாவும் அதுவும் ருசியாகவும் உள்ளது. இது மிகவும் குளிர்ந்த இனிமை. காத்திரு, இதுவே முடியிற்றா? ஹா, உங்களிடம் அதிகமாக இல்ல. நான் அதை குடிப்பேன். சரி, ஆனா எனக்கு என்ன?
உண்மையிலே.
ஆமாம், எனக்கும் ஒரு முழு பாட்டில் உள்ளது. அதை குடிப்பது சிறந்தது. அதுவே, நான் முழு பாட்டிலையும் குடிக்கப் போகிறேன். நீ அதை போற்றுகிறாயா? ஓ, எவ்வளவு நன்றாக இருக்கிறது. ஆனால் கொஞ்சம் மீதம் உள்ளது. என்ன? அதை பெற ஏதேனும் செய்ய வேண்டும். ஓ, என் விரல், அது சிக்கியது. எப்படி உதவலாம்? ஓயில் உதவியாக இருக்கும். விந்தியை எண்ணெயை ஊற்றி உதவி கொள்ளப் போகிறேன்.
இது இதை செய்வதற்கான சரியான வழி.
அது நல்லது. சரி, முயற்சி செய்வோம். எனக்கு வரி. அதுவே. ஓ, இது எண்ணெயில் மூடப்பட்டிருக்கிறது இப்போது. என்ன அப்படின்னா என்ன? விரல் இருக்கும். ஓ, இது கொஞ்சம் அருவருப்பான விரல்.
இதுல என்ன இருக்கிறது?
நாம் அதை எதிலாவது துடைக்க வேண்டும். குறைந்தபட்சம் நீங்கள் தான். அங்கே, இது என் உரிமை. நான் அதை எடுத்துக்கொள்ளப் போகிறேன். இதுவும் கனமானது. ஆனா எவ்வளவு சுவை! இது மிகுந்த மகிழ்வு. என்ன செய்கிறாய்? நிறுத்து. அது வாவ், இது நான் இதுவரை சுவைத்த மிகச் சிறந்தது. மேலும் கொஞ்சம்.
ஓ இல்லை, நீ ஒரு பன்றி போல இருக்கிறாய்.
பன்றி. நான் மிகவும் மகிழ்ச்சி அடைகிறேன். இது அற்புதமான சுவையாக இருந்தது.
கால்களது விரல்கள், இரண்டு சிறிய வசந்த விரல்கள்.
அவ், மேலும் என்ன?
கைகளை கூட்டு உரைக்கல்.
அது என்ன? ஏன் இது இவ்வளவு சின்னதாக இருக்கிறது?
சொன்னார். சின்னதாக? இது நீதி அல்ல. உங்களதை திறந்து பாருங்கள். சரி,
என்னிடத்து சிறந்த பீட்சா உள்ளது மற்றும் சந்தோஷமாக இருக்கிறேன்.
இதை
இப்போது நான்
எனக்கு பெரிய பெரிய பீட்சா உள்ளது. கற்பனைக்கும் எட்டாதது. அதுதான். உங்களின் சிறியவனை தொடங்குவோம். கவலைப்படாதீர்கள் வில், இது முற்றிலும் சுவாரஸ்யமாக இருக்கப் போகிறது.
ஒரே ஸ்கேட் மீது.
நிச்சயமாக நான் அதை உண்பேன். அது ரொம்ப சுவையா உள்ளது, ஆனால் ரொம்ப சிறியது. அதுல என்னை திருப்தியாக்க போவதில்லை. அதுவே சுவையாக இருக்கிறது.
முடிந்தது.
அதை சாப்பிட விரும்புகிறேன். நான் ஒரு வழி கண்டுபிடித்தேன். இப்படி வெட்டுகிறேன். அற்புதம்.
போய் தொடங்கும். ஓ, இதில் ஒரு
ஓ,
பீட்சா.
சுவையானது. வா, இப்பொழுது நான் ஒரு சாப்பாட்டு செய்கிறேன். நான் ஒரே சமயம் பல துண்டுகளை என்னுடைய வாயில் எடுக்கிறேன்.
அது அற்புதமானது. அருமையான பீட்சா.
எனக்கு பெப்ரோனி மற்றும் சீஸ் மிகவும் பிடிக்கும். சுவையாக உள்ளது.
ஓ வாவ்.
அவள் அதை எப்படி சாப்பிடுவாள்? நான் எல்லாவற்றையும் உண்மையில் சாப்பிட்டு விடுவேன்.
நான் உண்மையில சோர்ந்து போயிருக்கிறேன்.
எனக்கு உதவ வேண்டும்.
வாங்க வாங்க. என்ன? இது ஒரு பீட்சா மரத்தான். இதில் லில்லி அஞ்சாத வீரன். செல்லுங்கள் செல்லுங்கள், மேலும் மேலும்.
ஆம், இந்த பீட்சா சாப்பிட்டேன். ஆல்ரைட்.
இது என்ன?
குளிர்.
என்னிடம் நல்ல சிலா கேட்பாரும் இருக்கிறது. மேலும் என்னிடம் பெரிய சிலா கேட்பாரும் இருக்கிறது. ரொம்ப கூல்.
அது சாரி சாரி.
இப்போது அருமையான பாகன் மயக்கச்சாரான சாக்லேட் இருக்கிறது. அதை மகிழ்ச்சியுடன் குடித்துக் கொள்கிறேன். நன்றாக மணக்கிறது.
அருமை.
ஆம், அதுதான் நான் விரும்பியது.
ருசியாக இருக்கின்றது.
சரி, இப்போது நீங்கள். சரி, நான் இந்த சாக்லேட்டை சாப்பிடுகிறேன் என்று நினைக்கிறேன். இது மிகவும் சுவாரஸ்யமாக இருக்கிறது. நான் அதை அப்படியே சாப்பிடப் போகிறேன். இது என் வாயிலே கரைகிறது. நம்ப முடியவில்லை.
ஆனால் இது இன்னும் அதிகமாக கொணாத இருக்க முடியும்.
அது மனதை அசரடிக்க வைக்கிறது.
ஐயோ டிப்ரிம், நீ சொந்தம் சாப்பிடு.
ஆமா, ஆனா இது ரொம்ப பெரியது. ஆனாலும் எனக்கு ஏதோ ஒன்னை நினைத்தேன். என்னால் என்ன செய்ய போகிறேன்? எனக்கு தெரியும். நான் இதை துண்டுகளாக பிரித்து அவற்றை வேறொரு முறையில் ஒன்று செய்வேன்.
பார், இது சாக்லேட் வீடு போலத்தானே?
இப்போது நான் இந்த கட்டடத்தை சுவைத்துக் கொள்கிறேன். இது எனது வாய்க்கு பொருந்தும். நிச்சயமாக எனக்கு சிறிது அதிகமாக இருக்கிறது, ஆனால் எதுவும் வேறுபாடில்லை. இது இன்னும் வியப்பூட்டுகிறது. ஓ, எனக்கும் இதை தேவையே. நீ என்னை உபசரிக்கலாமோ? நிச்சயமாக எனக்கு கருப்பு சாக்லேட் நிறைய இருக்கிறது. ஆனால் நான் அனைத்தையும் ஏற்கனவே உண்டு முடித்து விட்டேன்.
வாவ், சரி சரி, பாலுடன் குகீஸ் நல்லா இருக்கின்றன.
ஆம். வாவ், அது கெட்டதாக இல்லை. இப்போ நான் பெருத்து ஒரு பால் கேழ்வு குடிக்கப் போகிறேன். நான் பாலுக்கு மிகவும் அடிமை. அது மிக நன்றாக இருக்கிறது. என்ன? ஆஹா, உங்கள் நன்னயங்கள் எப்போது கற்பீர்கள்?
அருமை. இப்போ நீங்க உங்கள் முறை.
சரி, மிகவும் குளிர்ந்திருக்கிறது.
நல்ல வாசனை. இல்லை, என்னுடைய குக்கி எங்கே? இதை முழுதும் குடித்து விடுவேன் என நினைக்கிறேன்.
அதுவும் சுவாரஸ்யமாக இருக்கிறதே.
ஏ ஓ கூகி வா. ஓ ஆம். 3.
ஓய்.
இப்போது உங்களின் முறை. மங்கையர்களே, பொறாமை கொள்ளாதீர்கள். எனக்கு மிகப்பெரிய குக்கி இருக்கிறது, ஆனால் ஒரு சிறிய கோப்பை. அதே நேரம் நான் யோசித்து ஒரு விஷயத்தை கண்டுபிடித்தேன். நடுவில் பாலை ஊற்றுவேன், மேலும் அதை சாப்பிடுவேன். அது எவ்வளவு ருசியானது. அதை நான் கூட விரும்புகிறேன். அதை சுவைத்து ரசித்தேன். ஆனால் நீங்களுக்கு தெரியுமா, எனக்கு சரியில்லை போல. ஓ, என்ன கொஞ்சம் மோசமான வாசனை. ஏ ஆ, பெண்களே, என்ன நேர்ந்தது?